ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜ யோகம் அத்தியாயம் 2. யோக சாதகனின் தகுதிகள். குருவிடமும் இறைவனிடமும் யோக சாதகனுக்கு சிரத்தையும் பக்தியும் இருத்தல் வேண்டும். தனது குருவின் போதனைகள் மற்றும் யோக நூல்களிடம் அவனுக்கு நம்பிக்கை இருத்தல் அவசியம். ஆழ்ந்த ஆர்வம் மற்றும் வைராக்கியம் அவனிடம் இருக்க வேண்டும். நம்பிக்கை, ஆர்வம், வைராக்கியம் ஆகிய மூன்று குணங்கள் யோக சாதகனிடம் இருக்க வேண்டியவையாகும். அகிம்சை, சத்தியம், பிரம்மச்சரியம் ஆகியவை மூன்று அடிப்படை பண்புகள். யோக மாணவன் எளிமை, இனிமை, அடக்கம் மற்றும் பெருந்தன்மை ஆகிய குணங்களை பெற்று விளங்க வேண்டும். சூழ்ச்சி, தந்திரம், சாதுரியம், கடுமை, வன்மை, பேராசை மற்றும் அகங்காரம் போன்றவற்றிலிருந்து அவன் விடுபட்டு இருக்க வேண்டும். தன்னலமின்மையும் பரந்த அன்பும். அவனிடம் தன்னலமற்ற தொண்டு மனப்பான்மை இருத்தல் வேண்டும். அவன் ஏழை எளியோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். தன்னிடம் இருப்பதை அவன் பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவனிடம் பரந்த அன்பு நிலவ வேண்டும். அனைவரையும் அவன் நேசிக்க வேண்டும். அனைத்தையும் அரவணைக்கும் அன்பு அவனிடம் இருத்தல் வேண்டும். இதை அவன் திரும்ப திரும்ப வளர்க்க வேண்டும். அவன் எப்பொழுதும் அமைதியாய் இருத்தல் வேண்டும். அமைதியான மனதில்தான் தெய்வீக ஒளி உதிக்கும். அகிம்சை, உண்மை, அவாவின்மையுடன் அவன் திகழ வேண்டும். நடு நிலைமை மார்க்கம் என்னும் அரிய தத்துவத்தை அவன் பின்பற்ற வேண்டும். தூய்மையும் தன்னடக்கமும் பூரண பிரம்மச்சரியத்தை அவன் கடைபிடிக்க வேண்டும். ஒழுங்கான கட்டுப்பாடான வாழ்க்கையை அவன் வாழ வேண்டும். எல்லாவற்றிலும் அவன் மிதமாக இருத்தல் வேண்டும். திருப்திகரமான வாழ்க்கையை அவன் வாழ வேண்டும். அவனிடம் பூரண தன்னடக்கம் நிலவ வேண்டும். புலன்களை அவன் படிப்படியாக அடக்கி அவற்றை ஆண்டும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். அவன் எப்பொழுதும் இனிமையாகவும் மெதுவாகவும் உண்மையாகவும் பேச வேண்டும். அவன் கடும் சொற்களையோ அல்லது கொடும் சொற்களையோ பயன்படுத்தக்கூடாது. மது, புகை மற்றும் உணர்ச்சியூட்டும் பானங்களை அவன் தவிர்க்க வேண்டும். சைவ உணவையே அவன் உட்கொள்ள வேண்டும். பால், பால் பொருட்கள் மற்றும் பருப்புகளில் அதிகம் சக்தி இருக்கிறது. புலால் உணவு தவிர்க்க வேண்டும். அது மனதில் குழப்பத்தை உண்டு பண்ணுகிறது. பண்புகளும் விரைவான முன்னேற்றமும். தைரியம், ஒத்துப்போகும் தன்மை, இரக்கம், பெருந்தன்மை, சகிப்புத்தன்மை, பொறுமை, விடாமுயற்சி, நேர்மை போன்ற பண்புகளை அவன் பெற்று விளங்க வேண்டும். நேர்மை, கவனம், திறமை ஆகியவற்றை அவன் பெற்றிருத்தல் வேண்டும். ஆழ்ந்த நம்பிக்கை, உறுதி, பொறுமை ஆகிய பண்புகள் அவனிடம் இருத்தல் வேண்டும். தனது லட்சியம் மற்றும் குறிக்கோளை அவன் இறுக பிடித்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருத்தல் வேண்டும். மகிழ்ச்சி மனதிற்கான ஒரு சக்தி வாய்ந்த அருமருந்தாகும். விவேகம், உறுதி மற்றும் அசையாத நம்பிக்கை அவனிடம் இருத்தல் வேண்டும். தனது தீர்மானங்களில் அவன் உறுதியாயிருத்தல் வேண்டும். பயிற்சிகளில் அவன் ஒழுங்காயிருத்தல் வேண்டும். யோகத்தில் வெற்றிக்கு ஒழுங்கு மிகவும் முக்கியம். நடுவு நிலைமை, உறுதி, பொறுமை ஆகியவை அவனிடம் இருத்தல் வேண்டும். ஆண்மையும் அடக்கமும் அவனிடம் இருக்க வேண்டும். அவனது பேச்சு அவனது எண்ணத்துடனும் அவனது எண்ணம் அவனது செயலுடனும் பொருந்த வேண்டும். அவன் தினமும் அக ஆராய்ச்சி மற்றும் சிந்தனையில் ஈடுபட வேண்டும்.
தீய குணங்களை தவிர்த்தல். கோல் சொல்லுதல் மற்றும் தற்பெருமையிலிருந்து விடுபட்டிருங்கள். சோம்பலை ஒழியுங்கள். தீய குணங்களை இல்லாததாக்குங்கள். நேரிடை எதிரடையை வெல்கிறது. அதிகாலையில் தைரியம் என்பதை குறித்து 10 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். நீங்கள் வேலை செய்யும் பொழுதும் மக்களுடன் பழகும் பொழுதும் ஓம் தைரியம் என்று மானசீகமாக ஜபியுங்கள். நான் தைரியத்துடன் இருக்கிறேன், மென்மேலும் நான் தைரியவானாக ஆகிறேன் என்று உணருங்கள். உங்களிடம் படிப்படியாக தைரியம் வளரும். தியானத்தின் பொழுது எந்த நற்பண்பையும் நீங்கள் வளருங்கள். உண்மை, இரக்கம், பணிவு, தைரியம் போன்ற முக்கியமான பண்புகளில் 2 அல்லது 3 தியானியுங்கள். மற்ற எல்லா பண்புகளும் தாமாகவே உங்களிடம் வந்து குடிகொள்ளும். ஒருபொழுதும் அதைரியம் அடையாதீர்கள். எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருங்கள். உங்களது பயிற்சியில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். இறுதியில் வெற்றி அடைவீர்கள். எப்பொழுதும் நேரிடை எதிரடையை வெற்றி கொள்கிறது. அன்பை வளருங்கள், பகைமை மறைந்துவிடும். தைரியத்தை வளருங்கள், கோழைத்தனம் மறைந்துவிடும். இதுவே பிரதிபக்ஷ பாவனை முறை, அதாவது எதிரடை குணங்களை வளர்த்தல் ஆகும்.
ஓம் தத்சத். ஓம். தொடரும்.